ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. மகா சிவன் ராத்திரி நல்வாழ்த்துக்களுடன் ஓம் குடில் திருவண்ணாமலை. ஓம் குடில் இருந்து நமது அண்ணாமலை ராஜகோபுரத்தை தரிசனம் செய்யுங்கள். அண்ணாமலையாரை தரிசனம் செய்யுங்கள். உலகளாவிய ஓம் நமசிவாய அறக்கட்டளை திரு அண்ணாமலை. இன்றைய நாள் முக மிக மிக புனிதமான நாள். நமது பரமாத்மாவாகி இவ்வுயிர்களை எல்லாம் ஆட்டி வைத்து கொண்டிருக்கின்ற திரு அண்ணாமலையாரின் திருவடியில் இருந்து ஓம் கொடில் உலகளாவிய ஓம் நமசிவாய அறக்கட்டளை. சித்தர்களும் தேவர்களும் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் புண்ணியர்களெல்லாம் பல நூறு இயங்கள் நூறு நூறு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அற்புதமான திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் இன்றைய நாள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் அண்ணாமலையாரை கிரிவலம் வந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உயிர்களும் உலக உயிர்கள் அனைத்திலும் மூலமாக திகழ்கின்ற நமது திருவண்ணாமலை ராஜகோபுரம் அண்ணாமலையாரை தரிசனம் செய்யுங்கள். இந்த நாள் உலகத்திலுள்ள உயிர்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கின்ற உயிர்களை எல்லாம் உணர்த்துகின்ற ஒரு அற்புதமான இரவு, விழிப்புணர்வு பெறுகின்ற நாள், பரமாத்மாவை உணர்கின்ற நாள். அப்படிப்பட்ட இந்த இனிய நாளிலே அனைவரும் ஓம் நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை கூறுங்கள். இந்த பிறப்பினுடைய பயனை அடையுங்கள். நமச்சிவாயவே நாணமும் கல்வியும், நமச்சிவாயவே நன்னறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின் ரேத்தவே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே என்கின்ற அற்புதமான இந்த பஞ்சபூத தத்துவங்களை இறைவன் உணர்த்துகின்ற நாள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய இந்த பஞ்சபூதத்தினாலான இந்த உயிர் உலக உயிர்கள் அனைத்திலும் இன்றைய நாள் இறைவனுடைய திருவருளை பெறுகின்ற நாள். அப்படிப்பட்ட அற்புதமான நாளில் அனைவருக்கும் ஓம் குடில் உலகளாவிய ஓம் நமசிவாய அறக்கட்டளையின் சார்பாகவும் சிந்து நதி யாத்திரை குழுவின் சார்பாகவும் உங்களை நல்வாழ்த்துக்களுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். போற்றியோம் நமசிவாய.